அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒருவர் மரணித்து விட்டால் அந்த மரணித்த சகோதரரை அவர்களுடைய ஜனாசாவை நீங்கள் பின்தொடர்ந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார். இது ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தற்காலத்தில் ஒருவர் மரணித்தால் அரசியல் காலம் என்பதால் அனைத்து அரசியல்வாதிகளும் வருகின்ற போகின்ற ஒரு சூழலை நாங்கள் அவதானிக்கின்றோம். இந்த ஜனாசாவை பின்தொடர்தல் என்பது அல்லாஹ்வின் தூதரினுடைய பார்வையில் பாரிய நன்மை தருகிற ஒரு பகுதி. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்காக பின்தொடர்ந்து செல்லுகிறாரோ அவருக்கு 2 கீராத்துகள் நன்மை கிடைக்கும் என்றார்கள். 2 கீராத்துகள். அல்லாஹ்வின் தூதரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே, கீராத்து என்றால் என்ன? அந்த இருக்கிறது அந்த பெரிய மலை என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். ஒரு ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளுதல் என்பது மலையளவு நன்மை தருகிற ஒரு பகுதி. ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதல் என்பது ஒரு பெரிய மலையளவு நன்மை தருகிற பகுதி. நம் உள்ளங்களில நாங்களும் ஜனாசா வீடுகளுக்கு செல்லுகிறோம். ஏன் தெரியுமா? பார்த்து விட்டு வந்து விடுவோமே. தூரத்துக்கு போறது, இங்கிருந்து பெட்ரோல் செலவழிச்சு, டீசல் செலவழிச்சு, நாள் கணக்கில் மணிக்கணக்கில் நேரங்களை எல்லாம் செலவழிச்சு அங்க போய் மையத்தை பார்த்துட்டு வாரது நன்மையா? அல்லாஹ்வின் தூதர் இதற்கு நன்மை இருக்கிறது என்று சொல்லவில்லை. எதுக்கு தெரியுமா நன்மை? தொழுகையில் கலந்து கொண்டால், ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றால், இந்த பண்பாடு ஒரு முஸ்லிமுடைய பண்பாடு என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அந்த பண்பாடை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். பார்த்துவிட்டு வருகின்ற கலாச்சாரம் முஸ்லிமுக்குரிய கலாச்சாரம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.